Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய மாலை வணக்கம். ஆன்மீக அறிவோம் நிகழ்ச்சியில் இன்றைய நிகழ்ச்சி புஷ்பங்கள். சார் பூ அப்படின்னு சொல்கிறோம், அது சி பூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பூ, இந்த பூக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. பூ அப்படின்னா சிரிப்புன்னு அர்த்தம், புன்னகை, பூரிப்பு, சிரிப்பு அப்படின்னு அர்த்தம். பூ, புஷ்பங்கள். anmigam arivom நிகழ்ச்சியில் ஆலயங்கள், ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பூன்னு சொல்லக்கூடிய மலர்கள், இந்த புஷ்பங்கள் என்னென்ன இதுக்கு பயன்படுத்துது? தெய்வத்துக்கு பயன்படுத்துறது. உதாரணமாக முல்லை குரு பகவானுக்கு பயன்படுத்துறது, மல்லிகை அம்பாளுக்கு பயன்படுத்தப்படுது. இப்படி தான் நம்ம அரளி துர்க்கைக்கு பயன்படுத்துவது அப்படின்னு இருக்கிறோம். எந்தெந்த பூ எந்த தெய்வத்துக்கு உகந்ததுங்கிறத வர்ணித்து விட்டு இந்த பூக்கள்னால் ஆன்மீகம் அறிவியம்னு எப்படி வேலை செய்யுதுங்கிறத உங்ககிட்ட உணர்த்துறேன். முல்லைவனநாதர் அப்படின்னு ஒரு சுவாமிக்கு திருநாமம் உண்டு. முல்லை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மட்டுமல்லாமல் சிவபெருமானுக்கும் சாத்துவதற்கு உகந்தது. இன்றைக்கி காசி மாச்சேத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ஒரு கிரீடம் மாதிரி வைப்பாங்க. அதில் சுற்றி மஞ்சள் நிறத்தில் சாம்பல், அதாவது செவ்வந்தி பூவையும் நடுவில் முல்லை பூவும் வைப்பாங்க. அதில் ஜாதி முல்லைன்னு இருக்குது. இந்த முல்லை பூ வந்து பார்த்தீங்கன்னா கம கமன்னு வாசனையாக இருக்குமா, ரெண்டு மூணு நாளைக்கு அந்த பூ வாடாதான். அப்போது என்னை நீ வந்து ம மனங்குளிர வைத்தாயா, உன்னை நான் மனங்குளிர வைக்கிறேன்னு சொல்கிறதுனால தான் அந்த பூன்னு அதற்கு பேர் வந்தது. அந்த பெயர் வந்ததுக்கு காரணம். அப்படிப்பட்ட முல்லைப்பூ வந்து சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கும் உகந்தது, மற்றதாக அம்பாளுக்கும் உகந்தது. ஆனால் அவ பெருமாளாகப்பட்ட ஆண் தெய்வத்துக்கு சாத்தும் பொழுது மாலையாகவும் தலையில் இருக்கக்கூடிய கிரீடமாகவும் தரிக்கலாம். அம்பாளுக்கு பயன்படுத்தும் பொழுது பின்னாடியில் வந்து பார்த்திங்கன்னா சிண்டுன்னு சொல்லுவாங்க, ரவுண்டாக ஒவ்வொரு பூவாக அடுக்கடுக்காக வைப்பாங்க. அந்த சிண்டாக வைப்பதே அது சிறந்தது. அது போக முல்லை பூவை வந்து மாலையாக கொடுப்பதை காட்டிலையும் சிண்டா வைக்கிறது மிக சிறந்தது. அடுத்து மல்லிகை. மல்லிகையில் வந்து ஜாதி மல்லிகை அப்படின்னு காட்டில காட்டி மதுரை மல்லிகை அப்படின்னு பேர். அந்த மதுரை மல்லிகை அங்கே இருக்கண்ணி வளர்ந்த இடத்துல மதுரை மாநகரத்தில் வளர்க்குறனால நீ ஒன்ன மாதிரி நானும் மனங்குளிர இருப்பேன்னு சொல்கிறனால தான் மதுரை மல்லிகைக்கு ஈடு வேறு எங்கும் கிடையாது. எந்த எத்தனை ஊரில் மல்லிகைப்பூ கிடைச்சாலும் இந்த திருநாட்டில் மதுரை மல்லிகைக்கு ஈடே கிடையாது. அந்த மதுரை மல்லிகையில் என்ன குணநலம், ஏன் அதுக்கு மல்லிகைன்னு பேர் வச்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனத்தை மலர வைக்குமா. தனக்கு மனசில் சந்தோஷம், ஒருத்தன் கோபமாக வரான், அந்த பொண்ணு பூ வச்சிருக்கிறா அப்படின்னா அந்த பூவினுடைய வாசனை அவனுக்கு சந்தோஷத்தையும் பொறுமையும் கொடுக்குமா. அதனால தான் அதுக்கு மல்லிகை அப்படின்னு பேர். இந்த மல்லிகையாகப்பட்டது பெண்களுக்கே உகந்தது. உருட்டா கட்டி அதை சிண்டாக வைப்பதும் அம்பாளுக்கு மாலையாக தொடுப்பதும், அதே போல் சிவபெருமானுக்கு போடும் பொழுது இரட்டைச்சடை மல்லிகைப்பூ மாலையாக போடுவதும் காலச்சிறந்ததாக வரும். ஸோ இந்த மல்லிகைப்பூ வந்து எல்லா பெருமாளுக்கும் போடலாம், விநாயகருக்கும் போடலாம், எல்லாத்துக்குமே போடக்கூடிய அமைப்பு இந்த மல்லிகைப்பூ கொடுக்குறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பிச்சி பூன்னு இருக்குது. இந்த பிச்சிப்பூ பெரும்பாலும் எல்லாரும் யூஸ் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது, பிச்சிப்பூ தாளம்பூலாம் அந்தந்த அம்பாளுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது.
அந்த பிச்சி பூ வந்து பார்த்திங்கன்னா தொடுப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காம்புகள்லாம் சிறுசாக இருக்கும். அந்த பிச்சி பூவை வந்து கும்பலாக தொடுத்து ஒரு பூச்சரம் மாதிரி கீழே வைக்கும் பொழுது அந்த வாஸ்து கோளாறு மட்டும் நீங்குவது இல்லாமல் மனதில் ஏற்படக்கூடிய அந்த தீய எண்ணங்களை மாற்றக்கூடிய அமைப்பு பிச்சி பூக்கு உண்டது. அது போக இந்த மூணு வகை பூவை மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதற்கப்புறம் மெட்ராஸ் மல்லிகை, அப்புறம் வந்து வாசனை சிந்து, இதெல்லாம் சொல்கிறாங்க. நிகழ்காலத்தில் வரக்கூடிய பூவு அலங்காரத்துக்கு பயன்படுத்தக்கூடியது. இருந்தாலும் கூட புஷ்பங்களில் காட்டுப்பூ தெய்வத்துக்கு உகந்தது அல்ல. அப்படி காட்டுப்பூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பிரதானமாக கனகாம்பரம் வந்து சுவாமிக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஏன் யூஸ் பண்ணுறதில்ல? சிகப்பு கலர் தானே, அரளியும் சிகப்பு தான், கனகாம்பரம் சிகப்பு தான், ஏன் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னா வாசனை திரவியங்கள் கிடையாது. வெகு நேரத்திலே அது சோர்வு தன்மையை கொடுத்து விடும். அது அதனால தான் கனகாம்பரங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. காட்டு பூக்கள்லாம் வந்து சீக்கிரம் வாடுனா தெய்வங்களுக்கு வந்து அந்த தெய்வங்கள் அழகாக இருந்தாலும் பூ சரியில்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு வகை பார்வை நமக்கு வந்து பிரைட்னஸாக கிடைக்காது. அப்படிங்கிறக்காக தான் இந்த காட்டு பூவெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் தாளம்பூ, இந்த தாளம்பூ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பொய் சொல்லிருச்சு அதனால கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட சின்னஞ்சிறு பெண் போலே இந்த பாட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தாளம்பூவை அம்பாளுக்கு வந்து தலையில் ச சடையில் வச்சு பின்னுவாங்களாம். இப்போ நம்மளாம் பூ தைக்கிறதுன்னு சொல்லுவோம். ஒரு வாழை மட்டையில் அல்லது பூ கோர்க்கிற நாரில் பூவை ரகரகமாக கோர்த்து தைக்கிறது. அதை மாதிரி இந்த தாளம்பூவை வந்து வைப்பாங்களாம். இன்றைக்கும் கூட அம்பாள் வீதி உள்ளால தாளம்பூ வைக்கிறது உண்டு. அதே போல் குருத்துன்னு சொல்லக்கூடிய நம்ம மாரியம்மன் செய்யக்கூடிய கும்மி கோலாட்டம் பண்ணும் பொழுது இந்த வாழை தென்னங்குருத்து வாழங்குருத்துன்னு சொல்லக்கூடிய குருத்து, இந்த குருத்தையும் சடைக்கு பயன்படுத்துவது உண்டு. இதெல்லாம் இந்த க தொன்று தொட்டு மாறிக்கொண்டே வந்து விட்டது. இந்த மாதிரி புஷ்பங்களை பயன்படுத்துறது. அரளிப்பூ, அரளிப்பூ வந்து காட்டுப்பூக்கு சமமாக இருந்தாலும் துர்க்கைக்கு ஏற்று ஏற்பட்டக்கூடியது. இந்த துர்க்கைக்கு அரளிப்பூவை சாத்தும் பொழுது நம்ம மன அழுக்குகளை நீக்கிறா, வெப்ப நோய், அதாவது கொடூரமாக இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்காக தான் அந்த துர்க்கை அந்த அரளிப்பூவை பயன்படுத்துறது. சரி, இதெல்லாம் சுவாமிக்கு பயன்படுத்துறது ஓரளவு நீங்கள் தெரிஞ்ச விஷயம். இதில் என்ன சார் அறிவியல் இருக்குது அப்படின்னா, மல்லிகை பூவை நீங்கள் தலையில் சூடிக்கொண்டு அந்த பெண்களுடைய இயற்கையிலே கூந்தலுக்கு வாசனை இருக்கா இல்லையாங்கிற திருவிளையாடலை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பெண்ணினுடைய அந்த கூந்தலுடைய வாசமும் இந்த மல்லிகைப்பூவும் ஆண் மகனை ஒழுக்க சீலராக மாற்றக்கூடிய அமைப்பு மல்லிகைப்பூக்கே உண்டு. அதே போல் முல்லைப்பூ, முல்லைப்பூங்கிறது நிதானத்தையும் பொறுமையும் ஏற்படுத்தக்கூடியது. பொறுத்திருந்தால் காரியத்தை ஜெயிக்கலாம், அதற்கு பொறுமை முக்கியம். வாசனையான ஒரு இடத்துல இருந்தால் சென்றிருந்தால் வாசனையாக திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அமைப்பை அந்த முல்லைப்பூக்கு உண்டு. பிச்சி பூ அப்படின்னு எந்த ஒரு வாழ்க்கையிலும் பிரச்சனை இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பொறுமையாக இருந்தால் தொடுத்துடலான்னு அமைப்பை கொடுக்கக்கூடியது. அரளிப்பூ காட்டில் இருந்தாலும் தெய்வத்துக்கு சமப்படுத்தப்பட்டது. அப்போ நம்மளும் வந்து வாழ்க்கையில் கசங்கி போன பூ இல்லை, சிகப்பு பூவாக இருந்தாலும் தெய்வத்துக்கு உகந்தது. நாமளும் தெய்வத்தை வணங்குங்கிறத பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி இந்த புஷ்பங்கள்லையும் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குன்னு சொல்லி இதை பற்றி விரிவாக இன்னும் சில அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் பார்ப்போம்னு சொல்லி, எல்லா வகை புஷ்பங்களும் தெய்வத்தால் படைக்கப்பட்டதாக இருந்தாலும் எதை எப்பொழுது எந்த புஷ தெய்வத்துக்கு சாத்துவதுன்னு இருந்தாலும் அறியாமல் செய்யக்கூடிய புஷ்பத்தை தெய்வத்துக்கு சாத்தினால் குறை ஒன்றும் இல்லை, அறிந்து கொண்டு சாத்தினால் நிறை மேலும் நிறையாகும்னு சொல்லி எல்லா வள மலர்களை காட்டிலையும் மதுரை மல்லிகையும் அந்த பிச்சி பூவும் முல்லை பூவும் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பமாக்க எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாள் அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.